ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, பெட்ரோல் பங்க்கில் பம்ப் நாசில் லாக் பண்ணி போடுறது மூலமாக பெட்ரோல் அதிகமாக கிடைக்குமா, இல்லை மேனுவலாக ப்ரெஸ் பண்ணி போடுறதுனால பெட்ரோல் கம்மியாகுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி ப்ரீ டிஃபைன்டு வேல்யூஸ், எக்ஸாம்பிளுக்கு நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம், இதெல்லாம் அவங்களால ஸ்கேம் பண்ண முடியுமா, இந்த வேல்யூஸை வச்சு அவங்க பெட்ரோலை டிக்ரீஸ் பண்ணி ப்ரீ டிஃபைன்டு செட் பண்ணி அவங்களுக்கு பெட்ரோல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பம்பிள் நாசில் லாக் பண்ணி போட்டதை பற்றி தெரிஞ்சுப்போம். இப்போ இருக்கிற பெட்ரோல் பம்ப் எல்லாமே எலக்ட்ரானிக்கலி கேலிப்ரேட்டட் பம்பு. இது எல்லாத்தையும் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து சீல் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஒரு அமௌண்ட்டை செட் பண்ணும்போது அந்த மீட்டர் மட்டும்தான் அந்த பெட்ரோலோட அமௌண்ட்டை வந்து டிசைட் பண்ணுமே தவிர்த்து நாசில் டிசைட் பண்ணாது. நாசில் பெட்ரோலோட ஸ்பீடை மட்டும்தான் டிசைட் பண்ணும். ஃபுல்லாக லாக் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதிக அளவில் பெட்ரோல் வரும். ஸோ ஸ்பீடாக வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிடலாம். இதே மேனுவலாக ப்ரெஸ் பண்ணும்போது அதோட ஸ்பீடு கொஞ்சம் குறையும். பட் இதுக்கும் பெட்ரோலோட கெப்பாசிட்டிக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. நாசில் லாக் பண்ணி போகும்போது நீங்கள் சீக்கிரமாக பெட்ரோல் போட்டு முடித்த மாதிரி இருக்கும். இதே மேனுவலாக ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். பெட்ரோலோட குவான்டிட்டி என்னமோ சேம் தான், ஆனால் டைம் மட்டும் தான் டிஃபர் ஆகும். சொல்லப்போனால் இந்த பம்போட நாசில் ஆன் ஆஃப் சுவிட்ச் மாதிரி தான். இதுக்கும் எவ்வளோ குவான்டிட்டி பெட்ரோல் போகுது அப்படிங்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது மூலமாக நமக்கு கிளியராக தெரியுது என்ன அப்படின்னா, நாசில் லாக் பண்ணி போட்டாலும் மேனுவலாக ப்ரெஸ் பண்ணி போட்டாலும் பெட்ரோலோட அமௌண்ட் மாறாது, குவான்டிட்டி மாறாது. அடுத்து ப்ரீ டிஃபைன்டு வேல்யூஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பம்ப்ஸ் எல்லாத்தையும் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து சீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ப்ரீ டிஃபைன்டு வேல்யூஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கிற மாடர்ன் பம்ப்ஸ் எதுலேயுமே இந்த மாதிரி வேல்யூஸ் கிடையாது. ஸோ இதுக்கு எந்த ஒரு ஷார்ட்கட்டுமே இல்லை. ஸோ மீட்டர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்பர்ஸ் தான். நூறுரூவாய்க்கு போட்டாலும் நூற்றி பத்துக்கு போட்டாலும் நூற்றி ஒரு ரூபாய்க்கு போட்டாலும் அதுக்கு எல்லாமே ஒரே கணக்கு தான். இந்த கான்செப்ட் கொஞ்சம் பழைய காலத்தை சேர்ந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செமி டிஜிட்டல் பம்பு தான் இருந்துச்சு, ஃபுல்லாக டிஜிட்டல் கிடையாது. அப்போ தான் அங்கே இருக்கிற அட்டண்டன்ஸ் ஷார்ட்கட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஷார்ட் டெலிவரி பை ப்ரீசெட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. இதுக்கு அவங்க ரவுண்டு நம்பர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு hundred, two hundred, five hundred, thousand இது மாதிரி ரவுண்டு நம்பர்ஸ். இதனால தான் ஆட் நம்பர்ஸை பயன்படுத்தினாங்க. காரணம், நம்ம ஹியூமன் மைண்டானது ரவுண்டு ஃபிகர்ஸை விட ஆட் நம்பர்ஸை தான் நல்லா நோட்டிஃபை பண்ணும். அதனால தான் தௌசண்ட் ருபீக்கு சேல் பண்ணுற பொருளை நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டி நைனுக்கு விற்றோன்னா நம்ம லாபம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஹியூமன் சைக்காலஜி அப்படி தான் ஒர்க் ஆகும். நம்ம ஆட் நம்பர்ஸுக்கு ரொம்ப அட்டென்ஷனை பே பண்ணுவோம். ஸோ இதனால தான் ஆட் நம்பர்ஸில் பெட்ரோலை ஃபில் பண்ணுற பழக்கத்தை கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ டிஜிட்டல் ஆனதுனால இது தேவைப்படாது. இதில் எந்த ஒரு ஸ்கேமும் நடக்கிறதுக்கு வேலை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் சம்பவம் பெட்ரோல் பங்கில் நடந்திருக்கு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Mr Motor.